வீரபாண்டி தொகுதியை சேர்ந்த நம்ம சுகுமாரன் சார், வத்தலகுண்டு ஆறுமுகம் சார், இதோடு மட்டுமல்லாமல் கல்லுக்குழி கந்தன் சார், இவங்க 3 பேரும் அதிமுகவுக்காக உயிர் தியாகம் செய்தார்கள். அலை ஓசை ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில் மக்கள் திலகம் எம்ஜிஆரை விமர்சனம் செய்தார்கள் 2 பேர். சேலம் தொகுதியை சேர்ந்த சுகுமாரன் சார் கட்சிக்காக உயிர் தியாகம் செய்து விட்டார். அதாவது அவரை சுட்டுட்டாங்க. விஜயலட்சுமி பழனிசாமி அவர்களை அந்த தொகுதியில் நிற்க வச்சு எம்எல்ஏ வைக்கிறாரு, அவங்க ஜெயிக்கிறாங்க. புரட்சி தலைவர் ஆரம்பித்த அதிமுக கட்சி மக்கள்கிட்ட உற்சாக வரவேற்பு. அந்த கட்சிக்காக எத்தனையோ தொண்டர்கள் தங்களையே முழுவதுமாக அர்ப்பணித்து கொண்டார்கள். அந்த வகையில் அந்த கட்சிக்காக உயிர் நீத்த 3 தியாகிகள் பற்றி தான் பேச போகிறோம். அந்த வகையில் வீரபாண்டி தொகுதியை சேர்ந்த நம்ம சுகுமாரன் சார், வத்தலகுண்டு ஆறுமுகம் சார், இதோடு மட்டுமல்லாமல் கல்லுக்குழி கந்தன் சார், இவங்க 3 பேரும் அதிமுகவுக்காக உயிர் தியாகம் செய்தார்கள். தலைவர் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதாம். அந்த வகையில் ஒரு முறை உரிமை குரல் shooting பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிடுச்சு. அன்னைக்கு தலைவர் என்ன பண்ணுறாரு, அவர் அந்த படத்துடைய இயக்குனர் ஸ்ரீதர் சார், அதுக்கப்புறம் நடிகர் மாலி, 3 பேரும் டி நகர் ஆஃபீஸில் ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. மதியம் 12 மணி. அப்பொழுது மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி வருகிறது. அதன் பிற்பாடு மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர் கண்ணன் அவர் பேர் தகவல் வருது. சேலம் தொகுதியை சேர்ந்த சுகுமாரன் சார் கட்சிக்காக உயிர் தியாகம் செய்து விட்டார். அதாவது அவரை சுட்டுட்டாங்க. தலைவருக்கு இந்த செய்தி தெரிய வர தலைவருக்கு ஆற்றொணா துயரம், அதிர்ச்சி அடைந்து போகிறார். அதன் பிறகு மக்கள் திலகம் MGR என்ன பண்ணுறாரு, அவங்க குடும்பத்தாரை சந்தித்து அவங்களுக்கு வேண்டிய உதவி செய்கிறார். 1977ஆம் ஆண்டு அதே வீரபாண்டி தொகுதியில் அவருடைய, அதாவது மரியாதைக்குரிய சுகுமாரன் சாருடைய சகோதரி திருமதி விஜயலட்சுமி பழனிசாமி அவர்களை அந்த தொகுதியில் நிற்க வச்சு எம்எல்ஏ வைக்கிறாரு. அவங்க ஜெயிக்கிறாங்க. இதோடு மட்டும் இல்லாமல் அவங்க 2 சகோதரிக்கும் மக்கள் திலகம் MGR தான் திருமணம் நடத்தி வைக்கிறார். இதோடு மட்டுமல்லாமல் அவருடைய இளைய சகோதரிக்கு மக்கள் திலகம் MGR என்ன பண்ணாரு, மருத்துவ படிப்பு படிக்க வைக்கிறார். வத்தலகுண்டு ஆறுமுகம் சார் திண்டுக்கல் இடைத்தேர்தல் போது அவரும் கட்சிக்காக உயிர் தியாகம் செய்கிறார். தலைவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, அவங்க குடும்பத்துக்கு வேண்டிய உதவி செய்கிறார். இதோடு மட்டுமல்லாமல் திருச்சியை சேர்ந்த கல்லுக்குழி கந்தன் சார் அவரும் கட்சிக்காக உயிர் தியாகம் செய்கிறார். அவர் குடும்பத்திற்கு மக்கள் திலகம் MGR வேண்டிய உதவி செய்கிறார். அதாவது தலைவரை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சிக்காக அரும்பாடு பட்டவங்களுக்கெல்லாம் உதவிகள் செய்து கொண்டே இருந்தார்.
அப்பொழுது பார்த்தீங்கன்னா அலையோசைன்னு ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில் மக்கள் திலகம் எம்ஜிஆரை விமர்சனம் செய்தார்கள் 2 பேர். அதன் பிற்பாடு வேலூர் நாராயணன் சார் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அலையோசை இந்த பத்திரிகை நடத்திட்டு வந்தார். அதில் மக்கள் திலகம் எம்ஜிஆரை கடுமையாக தாக்கி கட்டுரைகள் எழுதி வந்தார். அதே பத்திரிகையில் கண்ணதாசன் அவர்களும் மக்கள் திலகம் எம்ஜிஆரை தாக்கி எழுதி வந்தார்கள். அதன் பிறகு அந்த கட்டிடம் பார்த்தீங்கன்னா சென்னையில் நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருந்தது. அந்த கட்டிடம் ஏலத்திற்கு வருகிறது. மக்கள் திலகம் MGR என்ன பண்ணுறாரு, அந்த கட்டிடத்தை மீட்டெடுக்கிறார். அதனால் அந்த அலையோசை பத்திரிகை அவங்களுக்கும் ஒரு பக்கம் உதவிகரமாக இருந்தது. மக்கள் திலகம் MGR நடத்தி வந்த அண்ணா நாளிதழ், இதற்கும் அந்த கட்டிடம் உதவியாக இருந்தது. அவங்க வாழ்க்கையில் மறக்கவே முடியாதான். தலைவரை பொறுத்த வரைக்கும் எதிரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட திறமை இருந்தாலும் கண்டுபிடிச்சி உதவி பண்ணுவார். அதே மாதிரி தன்னை எதிர்த்தவர்களுக்கும் உதவி செய்யக்கூடும் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு மட்டுமே சாத்தியம்.